வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025ஆம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் 7 கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலை. பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் 1.5 வருட காலம் 18 மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த 2025ஆம் வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் 10 மற்றும் 4ஆம் இடங்களில் சஞ்சரித்து வந்த ராகு கேதுக்கள் இனி உங்களுடைய ராசிக்கு 9 மற்றும் 3ஆம் இடங்களில் அடுத்த 18 மாதங்களுக்கு ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் ஒரு யோக கிரகங்கள் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். பொதுவாக மிதுனம் அப்படின்னாலே எல்லா கிரகங்களுடைய தொடர்புகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வேணும், யாரையுமே வேணான்னு ஒதுக்குறவங்க கிடையாது. அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்களால் ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அதை அரவணைக்கிற குணம் அவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களால் ஒரு கெடுதல் தரக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அவங்களையும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் மிதுன ராசிக்காரங்க எல்லார்கிட்டேயுமே வந்து இயல்பான நிலைகள் எப்போவுமே இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற பாகுபாடெல்லாம் இல்லை. தான் நல்லா இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க. தனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாரும் உதவ மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனக்குறை அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சில நேரங்களில் அவங்க கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது. அவங்க ஒதுங்கி இருக்கிறது வந்து மற்றவங்க மேலே ஏற்படக்கூடிய அந்த காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறது கிடையாது.
அவங்களால முடியல, அதனால் கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க, அவ்வளோதான். எப்படி இப்படி மிதுன ராசிக்காரங்களால் இருக்க முடியுது அப்படின்னா அந்த ராசியினோட லட்சணமே அதுதான். அதாவது அவங்க வந்து யாருக்கும் நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. எல்லா கிரகங்களையுமே அரவணைத்து போகக்கூடிய குணம் அந்த மிதுனத்திற்கு உண்டு. சுப கிரகங்களையும் ஏற்றுக்கொள்ளும், அசுப கிரகங்களையும் ஏற்றுக்கொள்ளும். அதனால தான் மிதுன ராசிக்காரங்களுடைய குணமும் அதற்கு ஏற்ற மாதிரி அமையிறது. அப்படி இந்த ராகு கேதுக்களும் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான கிரகமாக தான் இருக்கும். உண்மையிலே yogam செய்யக்கூடிய கிரகங்களாக கூட இந்த ராகு கேதுக்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையும். ஆனால் சுய ஜாதக ரீதியாக அந்த ராகு கேதுக்கள் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு கேதுக்களால் yogam அப்படிங்கிறது உண்டு. இப்போ ஜென்ரலாக மிதுன ராசிக்கு எப்போவுமே இந்த ராகு கேதுக்கு கொஞ்சம் ஃபேவராக தான் இருக்குது. சுய ஜாதகத்திலும் நல்லபடியாக உங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா ராகு கேதுக்களுடைய பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி அதுக்குண்டான நற்பலன்களை கண்டிப்பாக உங்களால் பார்க்கவும் முடியும். எப்பேற்பட்ட காலகட்டங்களையும் உங்களை தூக்கிவிடக்கூடிய ஆற்றல் இந்த ராகு கேதுக்களுக்கு எப்போவுமே இருக்கும். அப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் இது வரைக்கும் 10 மற்றும் 4ஆம் இடத்துல சஞ்சரித்து வந்த நிலையில் இனி உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானத்திலும் முயற்சி ஸ்தானத்திலும் அடுத்த 18 மாதங்கள் சஞ்சரித்து வரும். இது உண்மையிலே ஒரு சாதகமான அமைப்பு. யோகஸ்தானத்தில் ராகு அமர்றது அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகள் தான். அந்த முயற்சி ஸ்தானத்தில் கேது அமர்றது அப்படிங்கிறதும் ஒரு சாதகமான அமைப்பு தான். பொதுவாக இந்த மாதிரியான நிலைகளில் ராகு கேதுக்கள் வரும்பொழுது ஒரு பழமொழி இருக்குது, நோகாமல் நோம்பி கும்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு உழைக்காமல் பொருள் ஈட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். இதை ஒரு வகையில் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்றுமே செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தால் காசு வருமா? நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகும். ஆனால் ஏதோ ஒன்று நம்ம எதிர்பார்க்காத வகையில் நம்ம செய்யாத ஒரு காரியங்கள் மூலமாக அல்லது எப்போவோ நமக்கு செஞ்சு முடித்த ஒரு காரியங்களால் நற்பலன்கள் ஆதாயங்கள் அப்படிங்கிற இந்த காலத்தில் கிடைக்கப்படும். அதே போல் நடக்காது, கிடைக்காது, அதை பற்றி நினைப்பு கூட இருந்திருக்காது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நமக்கு உகந்த ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த யோகத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுக்களால் ஏற்படும். இதைத்தான் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படி தான் இனி அடுத்து வரக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லைன்னு சொல்லுவாங்க. அது மிதுன ராசிக்காரங்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். அவங்களுடைய இயல்பே அதுதான். ஸோ இந்த வருடத்தினுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அப்படி தான் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க பெருசாக ஆக்டிவாலாம் இருக்க மாட்டாங்க. கடமையை செய், பலனை எதிர்பாராத என் கடமை பணி செய்வது அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் அலுத்து போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பெருசாக அவங்களுக்கு இனி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது.
எல்லாத்துலேயுமே ஒரு மிதமான போக்கு அப்படிங்கிறதான் இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றிக்கொண்டு இது வரைக்கும் இருந்த நிலைகள்லேருந்து ஒரு மாற்றம் பெற்று இனி அவங்களுக்கான ஒரு விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு சிம்பிளாக அமைதியான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை விரும்பக்கூடிய அமைப்புகள் தான் அவங்களுக்கு இனி ஏற்படும். அதற்கு ஏற்ற வகையில் நன்மைகள் அப்படிங்கிறதும் வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ பெரிய அளவில் ஆக்டிவாக இருக்க முடியாது, ஒரு சராசரியான நிலைகளை நன்மைகள் எதிர்பார்க்கலாம். அதில் குறிப்பாக இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பு உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக வேலை செய்யுது. ஸோ மிதுன ராசிக்காரங்க புதுசாக எதையும் ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணவும் விடாது, மனசும் இருக்காது. என்னென்னமோ செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டோன்னு அலுத்து போயிருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அதிகமாக இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த 9 3ஆம் இடங்கள் இந்த ராகு கேதுக்கள் வரும்போது அந்த மாதிரியான நிலைகள் ஏற்படும். ரொம்ப பிரிஸ்காலாம் எதையும் செய்ய முடியாது, எடுத்தவங்க கவுத்தான எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன் இதுக்கு எப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ மேலோட்டமாக பார்க்குறதுக்கு சும்மா இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் காரியத்தின் மூலமாக அவங்களுக்கு உண்டான விஷய அனுபவங்கள் அனுகூலங்கள் அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டுட்டே இருக்கும். ஸோ அப்படி இயல்பான நிலைகளில் நற்பலன்களை எதிர்பார்க்க முடியும். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களையும் ஈடுபடுவாங்க. நிறைய இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அனுபவங்களை சேர்க்க முற்படுவாங்க. ஒரு விஷயத்தை செய்யணும், அது மூலமாக நமக்கு பலன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் அது என்ன அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு ஆர்வத்தை கொடுக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது மைண்டில் போய்கிட்டே இருக்கும். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அனுசரிக்கணுங்கிற ஆர்வம் தான் அதிகரிக்கும். அதுக்குண்டான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. நிறைய இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். பிரயாணங்கள், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடுகள் இதெல்லாமே சாதகமாக இருக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்களை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் மூத்த அதிகாரிகள், மேலோர்கள் வகையில் நன்மதிப்புகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. மற்றவங்க வகையில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கொடுத்து வருவதை பார்க்க முடியும். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களுடைய பார்வைக்கு நீங்கள் இடம் பெற்றுட்டு தான் இருப்பீங்க. நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்களை 4 பேர் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு மற்றவங்களுடைய பார்வை உங்கள் மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வேறு இடங்கள்லேருந்து எதிர்பார்த்த உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். பொதுவாகவே இந்த 9 3ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள் வந்துருச்சு அப்படின்னா மற்றவங்ககிட்ட உதவிக்கு வராமல் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களுடைய சகாயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கும். அதே போல் குருட்டுத்தனமான விஷயங்களிலிருந்து விலகுவீங்க. ஒரு குருட்டு நம்பிக்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கா, எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எதையும் செய்ய மாட்டீங்க. அவங்க செஞ்சால் செஞ்சுட்டு போட்டு நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்னு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையில் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் அந்த ஆகாத விஷயங்கள், குருட்டு நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், முன்பின் தெரியாத விஷயங்கள், இந்த அகலக்கால் வைக்கிறது, இதெல்லாம் இனி பெருசாக உங்கள்கிட்ட எடுபடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அமைதியாக இருக்க ஆரம்பிப்பீங்க.
குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல் இருக்கும். கணவன் மனைவி உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். குழந்தைகள் வகையில் சகாயம் இருக்கும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையில் நன்மதிப்புகளை பெற்று வருவீங்க. பெற்றோர்களுக்கான உபசரணையான விஷயங்களையும் செய்து வருவீங்க. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு எல்லார்கிட்டையுமே ஒரு சாதகமான அமைப்புகளும் அனுசரணையான விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். உடன்பிறப்புகள் வகையில் மட்டும் சங்கடங்கள் இருக்கும். உடன்பிறப்புகள் யாரும் அவ்வளோ சீக்கிரம் எதிரையும் ஒட்ட மாட்டாங்க, கொஞ்சம் ஒதுங்கித்தான் போவாங்க. மற்ற எல்லாருமே, மற்ற உறவுமுறைகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ ஓவராலாகவே இந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது ஒரு சுமூகமான பயிற்சி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஓவராக ஹைப்பையும் கொடுக்காது, அதே நேரம் சும்மா வெட்டியாக பயமுறுத்திட்டும் இருக்காது. எல்லாத்திலுமே ஒரு சுமூகமான நிலைகளை கொடுக்கும். ஆரவாரம் இல்லாமல் அமைதியான ஒரு சுமூகமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.